எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கல் உப்பின் மகிமை. கல்லுப்பை வைத்து பாசிட்டிவ் எனர்ஜியை அதிகரிக்க வேண்டுமா, நெகட்டிவ் எனர்ஜியை எப்படி வெளியேற்றலாம் அப்படிங்கிற மெசேஜை நான் இப்போ சொல்கிறேன். அதிகாலையில் எழுந்ததுமே ரெண்டு கையிலையும் கல்லுப்பை வச்சு மூடிட்டு கிழக்கு பக்கமாக பார்த்து உட்காந்துக்குங்க. மடியில் ஒரு பேப்பர் வச்சுக்கோங்க. மாமியால ப மாமியாராலேயோ மருமகளாலேயோ பிரச்சனைன்னு வச்சுக்கோங்க. கண்ணை மூடிக்கிட்டு என் மாமியாருக்கும் எனக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம், என் மாமியார் ரொம்ப நல்லவங்க, எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும், நான் அவங்கள புரிஞ்சுக்கிட்டேன், என் மேலே அவங்களுக்கு ரொம்ப பாசம் அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லுங்க. அதே போல பண பிரச்சனைன்னு வச்சுக்கோங்க. கண்ணை மூடிக்கிட்டு எனக்கு நிறைய நேர்மை பணம் கிடைக்கும், அதுவும் நேர்மையான வழியில நான் சம்பாதிப்பேன், என்னோட கஷ்டம் எல்லாம் தீர்ந்துடும்னு சொல்லணும். உடம்புல ஏதாவது பிரச்சனைனா எனக்கு எந்த நோயுமே இல்லை, உடம்புல இருக்கிற பிரச்சனை எல்லாம் தீர்ந்துருச்சு, நான் ஆரோக்கியமா இருக்கேன்னு சொல்லணும். மனசுக்குள்ளேயும் சொல்லலாம், வாய் விட்டு சத்தமாகவும் சொல்லலாம். பத்து நிமிஷம் சொன்னா போதும். முடிஞ்சதுமே கையில வச்சிருக்கிற உப்பை மடியில வச்சிருக்கிற பேப்பர்ல கொட்டி சிந்தாம மடிச்சு ஓடுற தண்ணியில கலந்து விட்டுருங்க. இதை நீங்களும் செஞ்சு பாருங்க. பத்து நாளுக்குள்ளேயே உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். கையில இருக்கிற உப்பு எப்படி வேலை செய்யும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இது ஒண்ணுமே புதுசு இல்லைங்க. காலங்காலமா நம்ம மக்கள் மத்தியில பழக்கத்தை புழக்கத்துல இருக்கிற விஷயம்தான். மந்திரிக்கும் போதும் சரி, திருஷ்டி சுத்தும் போது திருஷ்டி சுத்தும் போதும் சரி, நம்ம பாட்டி அம்மாங்கெல்லாம் வச்சு கையில சுத்துவாங்க, உப்பு வச்சு சுத்துவாங்க. சிலர் வந்து கோயில்களில் உப்பு வாங்கி கொட்டுவாங்க. பாவத்தை போக்குறோம்னு சொல்லி கடல்ல குளிக்கிறது, கடல் தண்ணியை தலையில அள்ளி தெளிச்சுக்கிறது, கடலோரத்துல ஈமைக்குரியைகள் செய்யறது, கடல்ல கால் நனைக்கிறதுன்னு சொல்றதுக்கெல்லாம் காரணம் என்ன? இதையெல்லாம் சர்வசாதாரணமா மூட நம்பிக்கைன்னு அறிவாளிகள் புறந்தள்ளிடுவாங்க. உண்மையிலேயே அதுக்குள்ள அறிவியல் இருக்கு. அந்த அறிவியலை ஒரா சயின்ஸ்னு சொல்லுவாங்க. நெகட்டிவ் எனர்ஜி, பாசிட்டிவ் எனர்ஜி இது ரெண்டும் தான் மனிதனோட குணநலன்களையும் வாழ்க்கையையும் தீர்மானிக்குது. உப்பு நெகட்டிவ் எனர்ஜியை வெளியேற்றுற சக்தி கொண்ட ஒரு பொருள். கைக்குள்ள உப்பை வச்சுக்கிட்டு பாசிட்டிவா நினைத்தாலோ பேசினாலோ உடம்புக்குள்ள இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி வெளியேறிடும். இது மாயமோ மந்திரமோ கிடையாதுங்க, முற்றிலும் அறிவியல். உடம்புல நெகட்டிவ் எனர்ஜி வெளியாகி பாசிட்டிவ் எனர்ஜி அதிகரிக்கும் போது அதுவே வைப்ரேஷனா வெளியில வந்து எதிராளி கிட்ட போகும் எதிராளி கிட்ட போகும் எதிராளியிட எதிராளியோட அணுகுமுறையும் பாசிட்டிவா மாறும். ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லும் போது நம் அதுவாவே மாறிடுவோம். இதுவும் அறிவியல் தான். எப்பவும் திட்டிக்கிட்டே இருக்கிற மாமியார் மருமகளை மரியாதையா நடத்துறதும், எப்பவோ விட்டுட்டு போன அம்மா மகளை தேடி வந்ததும், விப விபத்துல இருந்தவங்க குணமாறதுக்கும் இப்படியான பாசிட்டிவ் எனர்ஜியோட விளைவு தான்.
இன்றைக்குமே கிராமங்களில் உப்பை மட்டும் ஓசி வாங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படியே வாங்கினாலும் கையால் வாங்க மாட்டாங்க. அப்படி வாங்கினா கொடுக்குறவங்களோட நெகட்டிவ் எனர்ஜி வாங்குறவங்களுக்கு வந்துடும் வந்துடும்னு சொல்லுவாங்க. இந்த உண்மை கிராமத்து மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி மேலும் நல்ல தகவல்களுக்கு மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப்.